الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين ولا عدوان إلا على الظالمين. أما بعد. அளவற்றல்லானும் நிகழ்ச்சன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸலவாத்தும் சலாமும் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபே தாபிஈன்கள், அஇம்மாக்கள், முஹத்திஸீன்கள் மற்றும் எங்கள் அனைவரும் மீதும் நிலவட்டுமாக. கணித்துக்கூறிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து நம்மால் முடிந்தவரை நம்முடைய முயற்சிகளை கொண்டு இந்த நாட்களில் அமல் செய்து கொண்டு வருகின்றோம். ஆக கடைசியாக நாம் இந்த கடைசி பத்து நாட்களை அடைந்திருக்கின்றோம். முந்தைய இருபது நாட்களில் செய்த அமல்களை விட இந்த பத்து நாட்களில் அமலை அதிகமாக செய்ய வேண்டும் என்று ஆர்வத்துடன் நாம் இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த ஆர்வத்தை முழுமைப்படுத்தக்கூடிய சக்தியையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. மற்றும் அல்லாஹு தஆலா இந்த கடைசி பத்து இரவை இபாதத்களில் கழிக்கக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு கொடுத்தருள்வானாக. மற்றும் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய அந்த மகிமை மிக்க இரவு லைலத்துல் கதருடைய அந்த இரவை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக ரமலானின் அமர்வுகளை பற்றி பார்த்து வருகின்றோம். ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹுடைய புத்தகம் மஜாலிசு ஷஹ்ரி ரமதான் என்று புனித ரமலானுடைய அமர்வுகள் என்ற புத்தகத்திலிருந்து இரண்டாவது அமர்வு இன்று பார்க்கக்கூடியது அல் இஜ்திஹாது ஃபீல் அஷ்ருல் அவாஹிர் வ லைலத்துல் கத்ர். கடைசி பத்து நாட்களும் மற்றும் குறிப்பாக லைலத்துல் கத்ரை பெறுவதற்காக விடாமுயற்சி செய்வதும் அதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய தலைப்புகளை நாம இன்று பார்க்க இருக்கின்றோம். கணித்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் அனைவரும் அறிவோம், ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் அதனுடைய கடைசி கட்டம்தான் மிகவும் சிறப்பு மிக்கதாக இருக்கும். நாம் ஒரு விஷயத்தை பினிஷ் செய்ய வேண்டும், ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டும் என்றால் அதை நாம் சிறப்பாக முடித்தால்தான் அந்த விஷயமோ அல்லது அந்த பொருளுக்கு ஒரு கண்ணியமும் அதனுடைய அந்தஸ்து இருக்கும். ஆகையால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னமல் அமலு பில் ஹவாத்திம். அமல்கள் உடைய அடிப்படை எப்படி ஒரு நீயத்தை கொண்டிருக்குமோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறினார்கள், இன்னமல் அமலு பின்னியாத்.
அமல்களுடைய அடிப்படை நீயத்தின் அடிப்படையில் தான். அமல்களுடைய அனைத்துமே நம்முடைய எண்ணத்தை கொண்டுதான் இருக்கின்றது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்னமல் அமலு பில் ஹவாத்திம், அமல்களுடைய அங்கீகாரம் அதனுடைய இறுதி கட்டத்தின் அடிப்படை கொண்டுதான். நாம் எப்படி முடிக்கின்றோம், நாம் எப்படி அந்த அமல்களை கன்க்ளூட் செய்கின்றோம் என்ற அடிப்படை கொண்டுதான் அல்லாஹ்விடம் அது ஏற்றுக்கொள்ளப்படுமோ அல்லது நிராகரிக்கப்படுமோ என்று இருக்கின்றது ஹதீஸ். ஆக அல்லாஹ், நாம் கடைசி இந்த ரமதானுடைய கடைசி கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த ரமதானை முழுமைப்படுத்தக்கூடிய நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்றால், இந்த ரமதானுடைய கடைசி நாட்கள் மிகவும் மகிமை மிக்க நாட்களாக இருக்கின்றது, சிறப்பு மிக்க நாட்களாக இருக்கின்றது, அஃவல் அஅவம் வ அஹ்சன் நாட்களாக இருக்கின்றது. ஆக இந்த நாட்களை நாம சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்களில் நம்மால் எவ்வளவு முடியுமோ முயற்சிகள் நாம செய்ய வேண்டும். விடாமுயற்சியில் நாம் இருக்க வேண்டும். எப்படி என்றால், நாம் நேற்று பார்த்தோம், நேற்று தர்ஸில் கேட்டிருப்போம், நம்முடைய வாழ்க்கையில், நம் அனைவருடைய வாழ்க்கையில் இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் எவ்வளவு இருக்க வேண்டும் என்றால், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் அப்படிப்பட்ட அமல்களை செய்தது கிடையாது, அவ்வளவு நான் என்னுடைய விடாமுயற்சியை நான் செய்தது கிடையாது என்ற அந்த எண்ணம் நமக்கு, அந்த முயற்சி, அந்த ஆர்வம் நாம் இருக்க வேண்டும் என்று பார்த்தோம். ஆக நம்முடைய வாழ்க்கையில் இந்த பத்து நாட்கள் தான் நான் செய்யக்கூடிய என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆண் இந்த நாட்களில் நான் அமல் செய்தேன் என்ற ஒரு எண்ணத்தை வரக்கூடிய அளவுக்கு நாம செய்வதற்கு நாம் பார்த்தோம். ஆக இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய முயற்சிகளும் நாம் செய்யக்கூடிய இந்த லைலத்துல் கதரை பெறுவதற்காக செய்யக்கூடிய முயற்சிகளை நாம் பார்க்கும் பொழுது கணித்துக்குரியவர்களே, லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு மிக்க அந்த புனிதமிக்க இரவை பற்றியும் கதர் மற்றும் கண்ணியப்படுத்தப்பட்ட கண்ணியமிக்க அந்த இரவை பற்றி நாம அறிந்திருக்கின்றோம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்னொரு முறை நாம் சூரத்துல் கதருடைய நாம் அதை படித்து பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக அதனுடைய சிறப்பு நாம் அறிவோம். அல்லாஹு தஆலா இந்த இரவில் ஒரு இரவில் ஆயிரம் மாதத்தை விட சிறந்த அமல்களை செய்யக்கூடிய நன்மை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான் என்றால் சுப்ஹானல்லாஹ், நம்மில் எத்துணை பேர் இந்த ஆயிரம் மாதம் அடையக்கூடியவர்களாக இருப்போம் நம்முடைய வாழ்க்கையில். கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்று வருடத்திற்கு சில மாதங்கள் இருக்கின்றது. எண்பத்தி மூன்று வருடங்களும் மற்றும் சில மாதங்கள் அமல்கள் செய்யக்கூடிய நன்மை நமக்கு கிடைக்கும் என்றால் சுப்ஹானல்லாஹ், அது பெறக்கூடியவன் எவ்வளவு ஒரு பாக்கியசாலியாக இருப்பான், எவ்வளவு ஒரு சிறந்த மனிதனாக இருப்பான். அதை பெறுவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன். இந்த நாட்களில் நாம் அனைவரும் அறிவோம், லைலத்துல் கத்ருடைய இரவுகளில் நாம் அதிகமாக நம்மை அமல்களில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய முயற்சி எப்படி இருக்க வேண்டும் என்றால், அசருடைய இந்த கடைசி பத்து நாட்களில் அசர் வந்த உடனே நம்முடைய ஆர்வத்தில் அதிகப்படுத்த வேண்டும். நம்முடைய ஆர்வம் அதிகமாக ஆக வேண்டும். எப்பொழுது மக்ரிப் அடைவோம், எப்பொழுது நாம் அமல்களை நாம் இந்த மும்முரமாக அதை நாம் தொடங்குவோம் என்ற ஆர்வம் நாம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுது மனிதன் ஒரு எண்ணத்தை கொள்கின்றானோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய எண்ணத்தை முழுமைப்படுத்துகின்றான். ஆக நாம் அசருடைய நேரத்திலே நாம் எப்படி நாம் இஃப்தாருக்காக தயார் நம்மை தயார் செய்து கொள்கின்றோமோ அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நான் வணக்க வழிபாடு செய்வேன், என்னுடைய தொடர்புகள் ஒட்டுமொத்த படைப்பினங்களிலிருந்து நான் துண்டித்துக் கொண்டு என்னை படைத்த படைப்பாளனுடைய தொடர்பை மேற்கொள்ளப் போகின்றேன் என்ற அந்த ஆர்வம் நம்முடைய மனசில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. முதல் விஷயம். இரண்டாவது, இந்த கடைசி பத்து நாட்கள் என்பது இந்த படை கடைசி பத்து நாட்களில் செய்யக்கூடிய முயற்சியும் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வதற்காக நாம் துஆ கேட்க வேண்டும். முதல் விஷயம், இந்த பத்து நாட்களில் நாம விடாமுயற்சி செய்ய வேண்டும். ஒற்றைப்படை இரவு மட்டும் கிடையாது, இரட்டைப்படை இரவையும் நாம் சேர்த்து இபாதத்துகள் கழிக்க வேண்டும். ஏனென்றால் நேற்று ஹதீஸில் பார்த்து புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் இத தஹல அஷ்ருல் அஹீர் அஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறையாக இருந்தது, ஒரு பழக்கமாக இருந்தது. கடைசி பத்து வந்துவிட்டது என்றால் அவர்கள் தன்னுடைய ஆடையை அவர்கள் இறுக்கிக் கொள்வார்கள் ஒரு மும்முரமான ஒரு அமலை செய்வதற்காக. பிறகு அஹ்யா லைலஹு, இரவு முழுக்கும் முழுமையாக அவர்கள் நின்று அவர்கள் இபாதத்தில் கழிப்பார்கள். இரவை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள் என்றால் இரவு முழுவதும் அவர்கள் இபாதத்தில் தன்னுடைய நேரத்தை கழிப்பார்கள், தூங்க மாட்டார்கள். அப்போ இது வெறும் ஒற்றைப்படை இரவு மட்டுமல்ல, பத்து நாட்களில் பத்து இரவுகளையும் இங்கு சொல்லப்படுகின்றது. ஆக நாம் இதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இதற்காக நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்டிப்பாக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல், நம்முடைய இந்த காலகட்டத்தில் நாம் செய்து கொண்டிருக்கின்றோமே இந்த அமல் அனைத்துமே அல்லாஹுடைய உதவி இல்லாமல் நாம் இதை செய்ய முடியாது. ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உதவியை கொண்டுதான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நம்மால் முடிந்த அமல்களை நாம நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆக முதல் விஷயம் அன்புக்குரியவர்களே, நாம் ஆர்வத்துடன் இதை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது, துஆவை நாம் அதிகமாக கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு இந்த நாட்களில் அதிகமாக நான் மிகவும் ஆர்வத்துடன் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை கொடுப்பாயாக மற்றும் உனக்கு சிறந்த முறையில் நன்மை நன்றி செலுத்தக்கூடிய தௌஃபீக்கை கொடுப்பாயாக என்று நாம் கேட்க வேண்டும். அதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த துஆ, அல்லாஹும்ம அஇன்னி அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், எனக்கு உன்னை நன்றி செலுத்தக்கூடிய நன்றி செலுத்தக்கூடிய செய்வதற்காக நன்றி செலுத்துவதற்காக நீ எனக்கு உதவி புரிவாயாக, மற்றும் உன்னை அழகான முறையில் துதிப்பதற்கும் உன்னை திக்ரு செய்வதற்கும் நீ எனக்கு உதவி புரிவாயாக, பிறகு உன்னை இபாதத் செய்வதற்காக எனக்கு உதவி புரிவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கின்றார். ஆக அந்த துஆக்களை அதிகமாக நாம் கேட்க வேண்டும் என்பவர்களே. அதே போல இந்த ஒற்றைப்படை இறைவை நாம் அடையும் பொழுது அதிகமாக நாம் கேட்கக்கூடிய துஆ அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்ட துஆவாக இருக்கின்றது. அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துஆ நாம் அனைவரும் அறிவோம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னி நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்பக்கூடியவன், மன்னிப்பை நேசிக்கக்கூடியவன், ஆக நீ என்னை மன்னித்து விடுவாயாக என்று துஆக்களை கேட்க வேண்டும். ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் இந்த துஆக்களுடைய ஒரு சம்பவத்தை தெரியப்படுத்துகின்றார்கள். அவர் மஸ்ஜித் நபவிக்கு தராவிக்காக ஒரு கட்டத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கு வாலிபர்கள் வீண் பேச்சில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள், சப்த சப்தமிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர் அங்கு கடந்து சென்றும் பொழுது நின்று அவர்களை அவர் உபதேசம் செய்தார்கள். இந்த நாட்கள், இந்த இரவு மிக சிறப்பு மிக்க இரவாக இருக்கின்றது. நீங்கள் என்ன இவ்வளவு சத்தம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? நீங்கள் அமல்களை செய்யாவிட்டாலும் மற்றவருக்கு சிரமத்தை ஏற்படுத்தாதீர்கள் என்று சொல்லிவிட்டு பிறகு அவர்களுக்கு நான் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கின்றேன், இதை நீங்கள் கூறுங்கள் என்று அவர்களுக்கு இந்த துவாவை அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப ஃபஅஃபு அன்னி என்று ஒன்றுக்கு இரண்டு மூன்று முறை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து மனனம் செய்த பிறகுதான் அவர் மஸ்ஜித் நபவிக்கு தொராவிக்கு செல்கின்றார்கள். கட்ட கிட்டத்தட்ட ஐந்து ஆறு வருடம் முடிந்த பிறகு ஒரு அவையில் அவர் தர்சு கொடுத்து கொண்டு முடித்த பிறகு ஒரு வானவன் வந்து, ஒரு வாலிபன் வந்து சந்தி சந்தித்தான். அவரிடம் கேட்டான், ஷேக், அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் நீங்கள் எங்களுக்கு அங்க உபதேசம் செய்தீர்கள். இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் எங்களுக்கு உபதேசம் செய்தீர்கள், அந்த துவாவை கற்றுக் கொடுத்தீர்கள். அந்த நாளிலிருந்து அந்த துவாவை நான் கூறியதனால் அல்லாஹ் என்னை பாவத்திலிருந்து விடுவித்தான், அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்தான், அல்லாஹு தஆலா சுப்ஹானல்லாஹ் எனக்கு அனைத்து விஷயத்தையும் இலகுவாக்கினான். அந்த கெட்ட பழக்க பழக்க உள்ளவர்களை விட்டு நான் நல்லோர்களிடம் நான் சேரக்கூடிய தௌஃபீக் எனக்கு அல்லாஹ் கொடுத்தான் என்று அவன் சுப்ஹானல்லாஹ் அந்த துஆவுடைய அசரையும் அதனுடைய தாக்கத்தையும் தெரியப்படுத்தினார்கள். கண்டிப்பாக அன்புக்குரிய துஆவுடைய அசரும் தாக்கமும் என்பது நம்முடைய வாழ்க்கையில் சுப்ஹானல்லாஹ் சிறந்ததாக அமையும். ஆகையால் தான் சலஃபு சாலிஹீன்கள் கூறினார்கள், எப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுக்கு அஃபு மன்னித்து விடுகின்றானோ அவனுடைய தேவையை அவன் கேட்காமலே அல்லாஹு தஆலா அவனுக்கு கொடுத்து விடுகின்றான் என்று. ஆக நாம் இந்த துஆக்களை மற்றும் அல்லாஹ்விடம் மற்ற துஆக்களுக்காக நம்ம அதிகமாக முற்படுத்த வேண்டும், நாம் முழுமை செய்து. அதே போல நம்முடைய துஆக்களில் அன்புக்குரியவர்களே, இப்போ இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான நிலையில் இருக்கக்கூடிய நிலைக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். குறிப்பாக முஸ்லிம்களுக்கு எதிராக செய்யக்கூடிய சூழ்ச்சியும், முஸ்லிம்களுக்கு இந்த இந்த உலக இந்த நாட்டில் வாழ்வாதாரமும் வரக்கூடிய நம்முடைய வரக்கூடிய சந்ததிகளுக்கு வாழ்வாதாரத்தை பற்றி நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். ஆக அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் இந்த நாட்டில் அமைதியை ஏற்படுத்துவதற்காகவும், குறிப்பாக இந்தியாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்காகவும், முஸ்லிம்களுக்கு அமைதியான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காகவும், பிறகு நீதியையும் அமைதியையும் விரும்பக்கூடியவர் மற்ற முஸ்லிம் அல்லாதவர்கள் அவர்கள் நிம்மதியை விரும்பக்கூடிய அளவில் இந்த நாட்டிற்கு நாம அதிகமாக துஆ செய்ய வேண்டும். முஸ்லிம்களுக்கு நம்முடைய தொழு நம்முடைய துஆக்களில் நாம இதை பயன்படுத்த வேண்டும். அதற்கு பிறகு இந்த இபாதத்துகளில் நாம் செய்யக்கூடிய இந்த கடைசி பத்து நாட்களில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்களை நான் நினைவுபடுத்தி என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக அன்புக்குரியவர்களே, சில விஷயங்கள் நாம படித்திருப்போம் அல்லது நாம் பார்த்திருப்போம். ஆனால் அது நம்முடைய கடைசி அந்த பத்து நாட்களில் அது விட்டு விட்டு சென்றுவிடும். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த மாத கடைசி நாட்கள் சுப்ஹானல்லாஹ் மிகவும் மகத்தான ஒன்றாக இருக்கின்றது. இதில் எவ்வளவு போட்டி போட்டு நாம அமல் செய்ய முடியுமோ செய்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. இதற்கு பிறகு நமக்கு திரும்பவும் இந்த வாய்ப்பு வருமா இல்லையா என்று தெரியாது. ஆக முதல் விஷயம் அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய பாவங்களை அல்லாஹ்விடம் முறையிட்டு பாவ மன்னிப்பை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரமதானுடைய மாதத்தை அடைந்து எவன் பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறினார்கள் என்ற ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். ஆக நாம் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா மன்னிக்க கூடியவன். அவன் மன்னிப்பு மன்னிப்பை அவன் விரும்புகின்றான், அவன் மன்னிப்பதற்காக தயாராக இருக்கின்றான். நாம் தான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை கேட்பதிலிருந்து நாம பின்தங்கி இருக்கின்றோம். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கரத்தை விரித்து, தன்னுடைய இரண்டு கரத்தையும் விரித்து ஒவ்வொரு இரவிலும் கேட்கக்கூடிய சொல்லக்கூடிய வார்த்தை, யாராவது பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா, நான் அவருடைய பாவ மன்னிப்பு மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றேன். யாருக்காவது உணவும் ரிஸ்கையும் தேவையா, அவர்களுக்கு ரிஸ்கை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் வானத்தில் வந்து இந்த விஷயத்தை கூறுகின்றான் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிப்பதற்காக தயாராக இருக்கின்றான். நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை தேடுவதற்காக நமக்கு நேரம் கிடையாது. ஆக பாவ மன்னிப்பு அதிகமாக தேட வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய குறைகளை மக்களுக்கு முன்னால் நாம் எடுத்து வைக்க கூடாது. நம்முடைய குறைகளை, நம்முடைய பலவீனத்தை அல்லாஹ் முன்னால் எடுத்து வைக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அந்த குறையையும் அவன் நிறையாக ஆக்குவான். அந்த பலவீனத்தையும் அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு ஆற்றல் மிக்கக்கூடிய விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஆக அல்லாஹ்விடம் நம்முடைய பலவீனத்தை முன்வைத்து, நம்முடைய குறைகளை முன்வைத்து அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு தஆலா இந்த குறிப்பாக மக்ரிப்புடைய காலை மாலையுடைய துஆக்களை நாம் பேண வேண்டும். மக்ரிப்புக்கு பிறகு நாம் அசருக்கு பிறகோ அல்லது மக்ரிப்புக்கு பிறகோ மாலை துஆக்களை நாம் ஓத வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஆப் மூலமாகவும் மற்றும் நிறைய துஆக்கள் இருக்கின்றது. ஹிஸ்னுல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய புத்தகத்திலும் இருக்கின்றது. போட்டோஸ் ஆஃப் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் அர்ணனை என்று சொல்லக்கூடிய புத்தகத்தில் துஆக்கள் இருக்கின்றது. ஆக காலை மாலை துஆக்களை பேணுதலாக செய்ய வேண்டும். அதே போல குறிப்பாக நாம் குர்ஆனை திலாவத் செய்யும் பொழுது, அது தொழுகையில் திலாவத் செய்யட்டும் அல்லது நாம் தனிமையில் திலாவத் செய்யும் பொழுது, ஓதும் பொழுது, எப்பொழுதெல்லாம் நாம் அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய ஆயத்தை நாம் கடக்கின்றோமோ நாம் அந்த நேரத்தில் நம்முடைய திலாவத்தை நிப்பாட்டி அல்லாஹ்விடம் ரஹ்மத்தை நாம் தேட வேண்டும். அன்புக்குரியவர்களே, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பழக்கமாக இருக்கின்றது. இது மறைக்கப்பட்ட ஒரு சுன்னாவாக ஆகிவிட்டது. தராவியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுதில் தொழுகும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்துடைய அல்லாஹுடைய கருணையுடைய ஆயத்தை கடக்கும் பொழுது அல்லாஹ்விடம் கருணையை தேடுவார்கள். சொர்க்கத்துடைய ஆயத்தை கடக்கும் பொழுது சொர்க்கத்தை தேடுவார்கள். நரகத்துடைய ஆயத்தை கடக்கும் பொழுது நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவார்கள் என்ற ஹதீஸ்களை நாம் பார்க்கின்றோம். ஆக நம்முடைய தொழுகையிலும் சரி, நம் ஓதக்கூடிய குர்ஆனுடைய திலாவத்திலும் சரி, நாம் குர்ஆன் ஜன்ன சொர்க்கம் என்ற வார்த்தை வரும் பொழுது அங்கு சொர்க்கத்தை நாம் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு சொர்க்கத்தை கொடுப்பாயாக என்று. நரகம் என்ற வார்த்தை மற்றும் நார் என்று நெருப்பு என்று வரக்கூடிய வார்த்தை வரும் பொழுது அல்லாஹ்விடம் இதிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று நாம் துவா கேட்க வேண்டும். அன்புக்குரியவர்களே. அதே போல நாம் இதை இந்த வாய்ப்புகளை நாம் பெற்று இந்த வாய்ப்பை நாம நலவு விழக்கூடாது. இல்லை என்றால் மறுமை நாளில் நாம் கை சேதமானவர்களாக ஆகுவோம். மறுமை நாளில் மனிதன் அவன் தன்னுடைய கைகளை கடித்துக் கொள்வான் கவலையினால். யௌம யஊது ஸாலிமு அலா யதைஹி யகூலு யா லைத்தனி லம் அத்தகித் ஃபுலான் கலீலா. மறுமை நாளில் அவன் ரப்புல் ஆலமீன் மனிதன் கூறுவான், எனக்கு பிடித்த பீடையை நான் நஷ்டவாளியாக ஆகிவிட்டேனே, இந்த ரசூலை நான் எனக்கு ஒரு நேர்வழியாக்கக்கூடிய விஷயமாக ஆக்கியிருந்தால் நான் இப்படிப்பட்ட ஒரு கவலையாக இருக்க மாட்டேன் என்று அவன் தன்னுடைய கைகளை கடித்துக் கொள்வான். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே. நாம் அதிகமாக அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். அதே போல இந்த கடைசி என்ன இரவில் நாம் கடைசி பத்து நாட்கள் பார்க்கும் பொழுது சஹாபாக்களுடைய சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ்விடம் முன்னால் நிற்பதற்காக தன்னை அலங்கரித்துக் கொள்வார்கள். எவ்வளவு என்றால் சுப்ஹானல்லாஹ், மக்ரிப் மற்றும் இஷாவுக்கிடையே அவர்கள் குளித்துக் கொண்டு தன்னை தன்னுடைய நறுமணத்தை ஏற்படுத்தி பயன்படுத்திக் கொண்டு நல்ல சிறந்த ஆடையை அணிந்து கொண்டு எப்படி ஒரு ஈதுக்காக இருப்பார்களோ அதே போலதான் அவர்கள் கடைசி பத்து நாட்களில் மக்ரிப் மற்றும் இஷாவுக்கு இடையே அவர்கள் குளித்துக் கொண்டு தன்னை சிறந்த நிலையில் அல்லாஹுடைய முன்னால் முற்படுத்துவதற்காக அவர்கள் தன்னை தயார்படுத்திக் கொள்வார்கள். இதையும் நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஆக சுப்ஹானல்லாஹ், அது மட்டுமல்ல, நரகத்திலிருந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த நாட்களில் அல்லாஹு தஆலா மனிதர்களை விடுதலை செய்கின்றான். ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹு தஆலாவுக்கு என்று நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். உத்தகா உர் ரஹ்மான் உத்தகா உமினன் நார் என்று நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலாவிடம் நாம் அதிகமாக துவா கேட்கும், யா அல்லாஹ் என்னை நரக நெருப்பிலிருந்து என்னை விடுதலை செய்வாயாக, பாதுகாப்பாயாக என்று. சுப்ஹானல்லாஹ், சற்று சிந்தித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. அல்லாஹு தஆலா நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாத்தான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் நமக்கு நம்முடைய உலகத்தை மரணித்த பிறகு நம்முடைய பர்சக்கிலும் நமக்கு ஒரு நெருப்பும் தீண்டாது. நம்முடைய மஹ்ஷருடைய மைதானத்திலும் சிராத்துடைய பாலத்தை கடக்கும் பொழுது எந்த ஒரு தீ தீயும் தீண்டாது மற்றும் மறுமையிலும் நமக்கு நரக நெருப்பு தீண்டாது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். நாம் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாட்கள் நம்மிட நம்முடைய கையிலிருந்து நழுவி விட்டதென்றால், சரியான முறையில் பயன்படுத்தாமல் நாம் இதை அணுக அழித்து விட்டோம் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மை விட கை சேதமானவர்கள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். இந்த நாட்களுக்கு இந்த இந்த ரமதானுக்கு பிறகு அடுத்த ரமதான் நாம் இருப்போமோ இல்லையோ என்று தெரியாது. ஒரு மனிதனுக்கு எழுபத்தி எண்பத்தி மூன்று வருடங்கள் இபாதத் செய்யக்கூடிய அமல் கிடைத்து விட்டது என்றால் அவன் மகத்தாவனாக இருப்பான். அவன்தான் என்ன சிறந்த ஒரு மனிதனாக இருப்பான். அன்புக்குரியவர்களே, ஆக நாம் இந்த பத்து நாட்களை நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஒற்றைப்படை இறைவை மட்டும் நாம முயற்சி செய்வதோ அல்லது முற்படுத்த நாம அதை அமல்களில் முற்படுத்தக்கூடாது. கடைசி பத்து நாட்கள் நாம் செய்ய வேண்டும். நம்முடைய நம்முடைய பெற்று நம்முடைய உறவினர் நம்முடைய குடும்பத்தினர் அதை எழுப்பி இந்த கடைசி பத்து நாட்களில் அமல் செய்வதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த கடைசி பத்து நாளை நாம் இது ஒரு சிறந்த ஒரு நிஅமத்தாக அறிந்து கொண்டு, அல்லாஹு தஆலா கொடுத்த ஒரு வாய்ப்பை நாம் இதை அறிந்து கொண்டு இதை நாம நல்ல முறையாக இதை பயன்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. அல்லாஹு தஆலா நரகவாசி நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடியவர்களிலிருந்து அல்லாஹு தஆலா நம்மை நரகத்திலிருந்து விடுதலை செய்வானாக. அல்லாஹு தஆலா சொர்க்கவாசியாக வைக்க ஆக்கக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா நம்மை சொர்க்கவாசிகளாக ஆக்குவானாக. லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய இந்த மகத்தான இரவை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை அனைவரும் அல்லாஹ் அனைவர்களையும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.